உங்களுக்கு சொல்லுகின்றோம் என்னென்றால் என்ன, அன்புக்குரியவர்களே, எங்களுடைய அடுத்த சந்ததியை சிந்தியுங்கள். வயதான நீங்கள் இன்று இருந்து நாளைக்கு உங்களுக்கு புலிக்கொடி போர்க்க வேண்டும் என்கின்ற இந்த அற்ப ஆசைக்காக போயிட்டு அந்த மாமனிதனுடைய அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுகிறீர்கள். உங்களுடைய மனங்களில் வேறு எந்த எண்ணமும் கிடையாது. இந்த கனடாவில் இருந்து வந்த நீங்கள், இந்த லண்டனில் வந்த அத்தனை பேரும் நீங்கள் வயதானவர்கள்.
ம் முன் வரிசையில் இருந்தாக்கள்.
முதல் உங்களுக்கு புலிக்கொடி என்கின்ற வரலாற்றையே புலத்தில் கற்றுத் தந்திருக்கின்ற இந்த பெருஞ்சாலிகளே மிக அயோக்கியமானவர்கள். இந்த புலிக்கொடி என்பதை நாங்கள் பதினேழாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை பயன்படுத்தியது. அது பொக்கிஷமாக எங்கள் இதய கோல்சரோடு அது இருக்கும். அந்த இடத்தில் ஒரு வீரன் மரணிக்கின்ற போது அவனை நாங்கள் அந்த மாண்பினை காப்பாற்றுவதற்காக அவருக்காக அந்த அவனுடைய கண்ணை நாங்கள் மீண்டும் பார்த்து விடக்கூடாது, எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு தட்டில் உணவருந்தியவன் இங்கே உறங்கி கிடக்கின்றான், அவன் முகத்தை நான் பார்த்து என்னால் நான் ஒரு ஒரு அடிப்படை மனிதனின் வாழ்வியலில் நாங்கள் போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த புலிக்கொடியை வைத்துக் கொண்டு என் நண்பனினுடைய முகத்தில் நாங்கள் மூடியிருந்தோம். ஆனால் இன்று பார்த்தீர்கள் என்றால் கண்ட கர்ம போராட்டங்களாம் உங்களுடைய முதுகில் அந்த புலிக்கொடியை போருக்கிறீர்கள். மானங்கெட்டவர்கள். புலிக்கொடியினுடைய அர்த்தம் தெரியாமல் உன்னுடைய அப்பாவும் அம்மாவும் சித்தப்பாவும் சித்தப்பனும் வளர்த்து வைத்திருக்கின்றான் உம்மை. மானங்கெட்ட கூட்டம். இதற்குள் நீங்கள் எல்லாம் தேசிய தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றீர்கள். நான் ஒரு கோழையாய், ஒரு அன்புக்குரிய ஒரு ஒரு இன இந்த மாவீரனினுடைய முகத்தை அதால் மூடுவது நாங்கள் களமுனையில் அதுதான்.
இசை நிகழ்ச்சி அல்ல.
அதை பார்த்து மனதில் இருக்கின்ற அந்த வெறி நான் அழுதினால் அது குறைந்து விடும் என்பதற்காக அந்த முகத்தை பார்க்கக்கூடாது என்றதுக்காக அந்த மரியாதையை செய்கின்ற நாங்கள். ஒரு வீரனுக்காக பொறிக்கப்பட்ட அந்த புலிக்கொடி இன்று உங்கள் முதுகிலையும் நீங்கள் ஆட்டம் போட்டம் அறகுறையாக ஆடுவதற்கு உங்கள் இல்லங்களிலும் கேட்டால் தேசியம் தமிழீழம் நாட்டை விட்டு ஓடி வந்து அயல் நாட்டில் பிச்சை எடுத்து அவனிடம் அகதி தஞ்சம் கூறி வாழ்கின்ற இந்த ஈழப்பிறவி, இந்த ஈழத்தமிழன் எந்த ஒரு அருகதையும் அற்றவன்.
இசை நிகழ்ச்சி அல்ல.
தன்னுடைய மண்ணையும் காக்க தன்னை மாற்றிக்கொள்ளாத ஒரு கோழை, தனக்காக மடிந்தவர்களையும் மதிக்க தெரியாத கோழைகளாக இருந்து கொண்டு அந்த மாமனிதரை தொடுவதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? ஏதாவது நீங்கள் ஒரு விடயம் செய்திருக்க வேண்டும். எங்கள் மனங்களையும் அந்த மாமனிதரை தொட்டு நான் அதற்கு நிறைவு செய்வதற்கு, அந்த மாமனிதரை விளக்கேற்றுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது?
அதை நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லுகின்றேன். உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள், இல்லையே நீங்கள் அழிந்தே போவீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். என் இனத்தை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாத இந்த இனம் எப்படி நீங்கள் உங்களை உங்களை சுற்றி உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதே உங்களுக்கு புரியவில்லை. உங்களுக்கு ஒரு புலிக்கொடியை எப்படி பயன்படுத்துவது என்பதும் கற்றுத்தரவில்லை. ஒரு மாவீர நாளை எப்படி அதை நக- செய்வது என்பதும் தெரியவில்லை. அந்த மாவீர நாளினுடைய அர்த்தமும் தெரியவில்லை.